ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் ஊருக்கு போயிட்டு பிரதர் மேரேஜ் அட்டன் பண்ணிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப இங்கே வந்தாச்சு. திரும்ப வந்தாலும் ரெஸ்ட் இல்லை, 2 நாள் பயங்கர டயர்டு, தூங்கி தூங்கி எந்திரிச்சாச்சு. இங்கே ஏதோ பஜனை முருகன் தைப்பூச திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். மேரேஜ் வீடியோலாம் அது பெருசாக எடுக்க முடியல. எடுத்திருக்க வரைக்கும் நான் ஃபுல் வீடியோ ஒரு நாள் அப்லோட் பண்ணுறேன். ஷார்ட்ஸில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நம்ம பாட்டில் நம்ம வேலை உண்டு நாம உண்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சில பேர் நம்மளை விடவே கூடாதுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி நெகட்டிவ் பீப்புளேருந்து தள்ளியே இருந்தாலும் நம்மளை இப்படி தான் இருக்கணும்னு டார்ச்சர் பண்ணியே பண்ணிடுவாங்க போல். அவங்கவுங்களுக்கு செய்கிறது அவங்கவுங்க செய்கிறது சரிதாங்க. ஆனால் அடுத்தவங்களை பாதிக்காமல் இருக்கணும் அவங்களோட செயலும் பேச்சும் எல்லாமே.
வீடியோலாம் ஏம்ல எடுக்கிற? அதை டெலீட் பண்ணிட்டு வேற எடு.
மனசாட்சியே இல்லாமல் பெரிய பெரிய விஷயங்களை பேசி எல்லாம் சேர்ந்து முடிச்சிட்டாங்க. திரும்ப அதை பற்றி என்னன்னு கேட்டால் அது யார் கேட்டால் என்னன்னு கேட்டால் என்னன்னு பேசுனீங்கன்னு அது பத்தாதுன்னு எமோஷன்ஸ் எல்லாம் மற்றவங்களோட எமோஷனை தூண்டிட்டு அதை ரெக்கார்ட் பண்ணி மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. இது என்னமோ புதுசாக ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் என்ன லாஜிக்கு என்ன மனசாட்சின்னு தெரியல. எப்படியோ பண்ணுறாங்க. அவங்கவுங்களுக்கு அது கரெக்டாக படுது. அப்போ இந்த எமோஷன்ஸாக பேசுகிறதுக்கு அவங்க என்ன பேச வச்சாங்க அப்படின்றது அவங்களுக்கு ஞாபகம் இருக்கணும்ல. அவங்க மனசாட்சிக்கு தெரியணும்ல. மறந்துடுவாங்களா என்ன? நான்லாம் யாருக்கும் எப்பவும் பயந்தவளே கிடையாது. நான் உண்மையாக இருப்பேன், கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பேன். எனக்கு இந்த புறம் பேசுகிறதும் பிடிக்காது, எடுத்துக்கட்டி பேசுகிறதும் பிடிக்காது. நாம் வேலையை தான் நாம் பார்க்குறோம். ஆனால் இங்கேயும் வந்தாலும் நம்ம வேலையை நம்ம பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒன்று இங்கே யார் யாருக்கு கிரீடம் கொடுக்க போகிறான், அந்த கிரீடத்தை யார் தலையில் வாங்கி வச்சுக்க போகிறான்? எனக்கு நான் நானாக இருப்பேன். எனக்கு நான் யாரை பற்றியும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நான் யாருக்கும் கெடுதலை நினைக்கல, யாரை பற்றியும் பின்னாடி பேசலை. அப்போ நான் எதுக்கு பயப்பட போகிறேன்? பேசிக்கிட்டே திரியிறவங்க பயப்பட வேண்டியதான். நமக்கு அது அவசியமே இல்லை. நம்ம வேலையை பார்ப்போம் நாம. அப்பாடி, மனசாட்சியே இல்லாத மனுஷங்களோட ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. நாம் ஏன் பேசணும், எதனால் பேசணும், எதனால் இந்த பிரச்சனை வர்றதுன்னு மறந்துட்டு தனக்கு வந்த பிரச்சனையை மட்டும் எதுக்கு வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு நோட் பண்ணுறீங்களே, என்ன ஜென்மங்க நீங்களாம் அப்படின்னு தான் கேட்க தோணுது. நாம் இந்த யூடியூப்பில் வீடியோ எடுத்து போடுறதே ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு. கடைசியில் தனியாக புலம்ப விட்ட மாதிரி இதுலேயும் புலம்ப விடுறாங்களே, என்ன மனுஷப்பா. நமக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு நம்மளை சரி பண்ணிக்க தான் பார்க்கணும். அடுத்தவங்க மேலே ப்ளேம் பண்ணுறா இது எப்போவுமே சரியாகாது. அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணிகிட்டே இருந்தால் ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். நாம் எங்கே தப்பு பண்ணோம், நம்ம என்ன பண்ணணும்னு தான் யோசிக்கணும். அது நானாக இருந்தாலும் மற்றவங்களா இருந்தாலும். இங்கே யாரும் ஹரிச்சந்திரன் கிடையாது, இங்கே யாரும் காந்தியும் கிடையாது. எல்லாருமே ஒரு விதத்தில் சுயநலவாதிக, சந்தர்ப்பவாதிக தான். ஆனால் என்னோடய ரிக்வெஸ்ட் என்ன தெரியுமா? அடுத்தவங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி குளிர்காயம்னு நினைக்காதீங்க. அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணியே தான் சேஃபாக வாழணும்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப மோசமான ஒரு கேரக்டர்.
என்னோட கஷ்டம், என்னோட கவலை மட்டும் இல்லைங்க, என்னோட அனுபவத்தை மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணும்போது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகளில் அவங்கவுங்களுக்கான ஏதோ ஒரு விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கல்ல. எனக்கு ஒருத்தவங்க ரெண்டு பேர் அப்படின்னு ஒரு பர்டிகுலர் இதுன்னு இல்லை. நான் எனக்கு தர்ற அனுபவங்கள் நிறைய பேர் மனுஷங்களை பார்க்குறோம், நிறைய அனுபவங்கள் கிடைக்கிது. அதை மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணும்போது எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், அவ்வளோதான். எனக்கு இங்கே பர்டிகுலராக ஒருத்தரை மட்டுமே ஓடிட்டு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. எனக்கு 1008 விஷயம் என்னை சுற்றி ஓடிட்டுருக்கு. நான் நல்லதை மட்டுமே நினைப்பேன், நல்லதை மட்டுமே செய்வேன். எனக்கு மேலே ஒருத்தர் பார்த்துட்ருக்காரு, எல்லாம் அவர் செயல்.
அருணகிரிநாதர் துதி. ஏன்னா திருப்புகழ் அவர்தான். மிக நெருநி கதலி கனிவர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வோடு தொட்டகரத்தொரு மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுகன் ஒற்றை மறுப்பனை வலமாக. மனது மகிழ்வோடு தொட்டகரத்தொரு மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுகன் ஒற்றை மறுப்பனை வலமாக. மருவும் மலர் புன்னை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைப்பிடி தொப்பந்தரித்து கந்ததுற்று புண்ணியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்பற்றும் பொதுமாதர் பிரியப்பட்டம் கழித்துத்தம் கலை கூட்டம் கிணப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாரே. பிரியப்பட்டம் கழித்துத்தம் கலை கூட்டம் கிணப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாரே. என ஓதும் மூக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்க தவறரும் அடிபேண. மூக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்க தவறரும் அடிபேண. பத்து தலை தத்த கிணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொருள் ஒரு பட்டப்பகல் வட்ட திகிரியை இரவாக. பத்தற்கிரதத்தை கிளவிய மச்சை புயல் வச்ச தகுபொருள் பட்டற்குழு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கிளவிய மச்சை புயல் வச்ச தகுபொருள் பட்டற்குழு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தயவத்த பரிவுற நிறுத்த பதமைத்த பைரவினை கொன்ற நடிக்க கழுகுடு கழுதாட. தித்தித்தயவத்த பரிவுற நிறுத்த பதமைத்த பைரவினை கொன்ற நடிக்க கழுகுடு கழுதாட. திக்கு பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சிற்றப்பபுரி கொற்று கடக என போத. திக்கு பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சிற்றப்பபுரி கொற்று கடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு கூ குக்கு கூ குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு கூ குக்கு கூ குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை. கொட்புற்ற எனப்பற்ற உணரி வெற்றி மறியிட்டு குலகிரி கொத்து பட கொத்து பரவர.
பெருமாளே பட்டு படவத்து பரவல பெருமாளே. தந்த பசிதனை அறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார். தந்த பசிதனை அறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார். தந்த பசிதனை அறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய முகம் ஆறு முகம் என்று மோதே. ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று மோதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் மதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடு பெறவே நடந்து இளைஞோராய் அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோராய் அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோராய் அருமழலையே மிகுந்து குதவை மொழியே புகன்று அதிமிதமதாய் வளர்ந்து பதினாறாய்.
முருகனோட பக்தி பாடல் திருப்புகழ் எல்லாம் கேட்டுட்டு அடிகளார் அவங்க டேரெக்டாக பாடும்போதே கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக, எவ்வளோ வயசாயிருச்சு, எப்படி பாடுறாருன்றீங்க. கேட்க கேட்க நல்லா இருந்துச்சு. ஆனால் பசங்களுக்கு பசி வந்துருச்சு. அங்கேயே சாப்பாடு இருந்தது, ஆனால் டிலே ஆகும்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் செட்டிநாடு ஹோட்டல் போயிட்டு ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு வந்தோங்க. யார்
மம்மி, நான் குடிக்கிறேன்.
ஆன் பண்ணிருக்கேன். டாடி வந்துட்டாங்க. ஏ வேதா வா. சுற்றுரும் சாமி. கீழே போட்டு எடுத்து சாப்பிடுவாங்க.
எல்லாமே சிக்கனே இருக்கு. வேற எதுவும் சொன்னியா சிக்கனில்? ம், இதுதான் ஒரு சிக்கன் இந்தா.
இதுதான் சாப்பிடணும் ஆசையா இருக்கு. நான் அது ஆற மாட்டேங்குது.
ம் ம்
அதை எடுங்க மயோனீஸ்.
அது கெட்டு போன மாதிரி இருக்கும். ஃபிஷ் ஃபில்லட்டா? மயோனஸ். அந்த ஸ்மெல் வர மாதிரி இருக்கு, பார்த்துக்கோ. கொடு என்கிட்ட.
நான் லெமன் ஊற்றுவேன்.
கொடு, அம்மாட்ட கொடு.
நான் கொடுப்பேன்.
இல்லைம்மா, இப்படிதான் இருக்கும்.
இதே சொல்லு.
ஆ ஏ, எனக்கு இவ்வளோ வேணாம்ப்பா.
அப்ப எனக்கு டங்கா கடங்கா.
நீ சாப்பிடு சாமி, உனக்கு பிடிச்சுன்னா சாப்பிடு.
சாப்பிட்டு சாப்பிடு, அது வாட்டில் இருக்குது, பிளேட்டில் இருக்கும், நீ சாப்பிட்டுட்டு போ.
மைனஸ் கொடுங்க மம்மி.
நாங்கள் அடிக்கடி ஹோட்டலே போக மாட்டாங்க.
மம்மி
வீக்லி ஒன்ஸ் வீட்டில் வாங்கி சாப்பிடுவோம். ஹோட்டல் சாப்பாடு போனாலே பிடிக்கவே பிடிக்காது.
சாப்பிட்றதெல்லாம் ஒரு வீடியோ எடுக்கிறாங்க.
அது போனாலும் ஃபுல்லாக சாப்பிட மாட்டோம், பாதி பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா சாப்பிட முடியாது. அதனால் இல்லைன்னா என் வீட்டுக்காரர் தலையில் கட்டுவோம். அதுக்காகவே மோஸ்ட்லி என் வீட்டுக்காரர் ரொம்ப அவாய்ட் பண்ணுவார். இன்றைக்கும் அப்படி தான் யூஸ்வல் தான். அது போல் தான் நடந்துச்சு.
எப்ப பார்த்தா ஹோட்டல் எங்க வந்தாலும் வீடியோ வீடியோ
என்ன பண்ணுறது, நமக்கு ரொம்ப ஓகே தான். இன்றைக்கி எப்போவும் விட இன்றைக்கி ஓகே தான். கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
சொல்லி வந்து என்ன ஓட்டு எடுக்கிறீங்களா?
வாசனை நல்லா இருக்கு.
நம்ம ஊரில் நம்மளை சுற்றி இருக்குது காரைக்குடி. அங்கே போய் நம்ம இதெல்லாம் நேராக பார்க்க முடியல. இங்கே எவ்வளோ அழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க, ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரோம். எப்போவுமே இப்படி தானே, நமக்கு நிஜத்தை விட நிழல் தான் ரொம்ப பிடிக்குது. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.